கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வெற்றியின் மாதம். ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியின் பாதையை காண்பிக்கிறார். வெற்றி பாதையிலே உங்களை நடத்துகிறார். தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் உங்களை பலப்படுத்தும்படி உங்களை நோக்கி கடந்து வருகிறது. இந்த மாதத்திலும் தேவன் சொன்னார், நம்முடைய தேவன் நமக்காய் யுத்தம் பண்ணுவார் என்று. ஒரு பெரிய அந்தகார வல்லமையின் கூட்டம் வேகமாய் கிரியை செய்து கொண்டு வருகிற இந்த நாளிலே ஆண்டவர் உங்கள் பக்கத்தில் நின்று அந்த பிசாசின் கூட்டங்களுக்கும் பிசாசின் கிரியைகளுக்கும் இருளின் ஆதிக்கங்களுக்கும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் விலக்கி விடுவிப்பதற்காகவே இந்த நாட்களில் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். லேவியராகமத்தின் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள். இந்த வசனத்தில் இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம், உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள். மொத்தத்தில் அண்டை நாடுகளோடு கூட ஒப்பிடும் பொழுது இஸ்ரவேல் ஒரு சிறிய தேசம். அதன் பலன் கொஞ்சம், மக்கள் தொகை கொஞ்சம். ஆனால் அந்த இஸ்ரவேலோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர். அவர் சொன்னார், உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தை மகா பெரிய தேவன் தேவ ஜனங்களோடு கூட இருந்து யுத்தம் செய்வதனால் உண்டாகிற வெற்றியை சொல்லுகிறது. நான் ஒரு நாள் என் அலுவலகத்திற்கு கடந்து வரும் பொழுது ரெண்டு புறமும் ரெண்டு வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தது. நான் போக வேண்டிய வழியிலே நடுவில் அந்த வீதியில் இருக்கிற ஒரு நாய் ஒன்று படுத்திருந்தது. நான் அதை தாண்டி கேட்டுக்குள் போக முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைமை. நானும் முயற்சி செய்கிறேன், அதை எப்படியாவது துரத்தி விடலாம் என்று. ஒரு நிமிஷம் உள்ளத்தில் ஒரு பயம், இது நம்மை திரும்ப கடித்து விட்டால் என்று. நான் எழும்பு என்று சொல்லுகிறேன், போய் என்று சொல்லுகிறேன், அது எழும்பவும் இல்லை போகவும் இல்லை. என்னை முறைத்து பார்த்து கொண்டே இருந்தது. ஆண்டவர் சொன்னார், கீழே குனிந்து ஒரு கல்லை எடுப்பது போல நீ குனி என்று சொன்னார். கொஞ்சம் பயம்தான், இந்த நாய் திரும்ப எதிர்த்து விட்டால் என்ன செய்வதென்று. கீழே குனிந்தேன், அவ்வளவுதான். அது இருந்த இடம் தெரியாமல் வேகமாய் ஓடிவிட்டது. அப்பொழுதுதான் யோசித்தேன், இந்த ஒரு மிருகம் எனக்கு பயந்து கொண்டிருக்க, நான் இது நம்மை கடித்து விடுமோ என்று அதற்கு பயந்து கொண்டிருந்தேன். பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டில் பிசாசுகளை துரத்துவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். உங்கள் வீட்டில் போராடி கொண்டிருக்கிற சத்துருவின் கிரியை எது? அது பெரிய பிரச்சனை போல உங்களுக்கு தோன்றுகிறது. அது சண்டையின் ஆவியாக இருக்கலாம், குடியின் ஆவியாக இருக்கலாம், தகாத உறவுகளை நிமித்தம் உண்டான மன உளைச்சல்களால் அந்த பிரச்சனைகளின் ஆவியாக இருக்கலாம். ஏதோ ஒன்று உங்கள் குடும்பத்தில் போராடுகிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சத்துருக்களை துரத்துவீர்கள். நான் குனிந்த உடனே அது இருந்த இடம் தெரியாமல் வேகமாய் ஓடினது போல, நீங்கள் அதை துரத்த துவங்கும் பொழுதே, எதிர்க்க துவங்கும் பொழுதே அது உங்கள் இல்லங்களை விட்டு விலகி ஓடிவிடும். அவர்களை பட்டயத்தால் மேற்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். எது பட்டயம்? ஆண்டவருடைய வார்த்தை. இந்த மாதத்திலே நீங்கள் ஆண்டவருடைய வசனத்தை மனனம் செய்து மனனம் செய்து அந்த வார்த்தையை கொண்டு பிசாசை துரத்தப் போகிறீர்கள். ஒவ்வொரு நாளும் வேதத்தை படிக்கும் பொழுது, ஆண்டவரே இன்றைக்கு எனக்கு யுத்தத்திற்கென்று ஒரு வார்த்தையை கொடும் என்று கேளுங்கள். ஆண்டவர் தருவார். எதையும் தரவில்லை என்றால் நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார், என்னுடைய தேவன் எனக்காக யுத்தம் பண்ணுவார் என்று உங்கள் பிரச்சனைகளை பார்த்து பேசும் பொழுது, குனிந்தவுடன் அது ஓடியது போல நீங்கள் பேச துவங்கியவுடன் சத்துருக்களின் கிரியைகளை நீங்கள் துரத்தி விடுவீர்கள். பட்டயத்தால் மேற்கொள்வீர்கள். வசனமே பட்டயம், ஆண்டவருடைய வார்த்தையே பட்டயம். இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்யும் பொழுது நீங்கள் உங்களுக்கு எதிராளியாகிய பிசாசானவனையும் அவனுடைய கிரியைகளையும் உங்கள் எல்லைகளை விட்டே துரத்தி விடுவீர்கள். வெற்றி உங்களுக்கு சொந்தமாகும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக யுத்தம் செய்வார். உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, நீங்கள் உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள் என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. உங்கள் பிள்ளைகள் எதிரிகளின் வல்லமைகளை கண்டு பயந்து விடாதபடி ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று சொன்னீரே. உம்முடைய வார்த்தையை விசுவாசித்து சத்துருக்களை துரத்திவிட உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனும் கிருபையும் தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உன்னதமான தேவனுடைய வலதுகரம் அவர்களோடு கூட இருக்கட்டும். வசனமாகிய பட்டயத்தை எடுத்து, ஆண்டவரே வார்த்தையாகிய பட்டயத்தை எடுத்து பிசாசின் கிரியைகளை துரத்திவிட உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. ஒவ்வொரு ஸ்திரீயையும் ஒரு யுத்த வீராங்கனையாய் மாற்றுங்க. ஜெபத்திலே முழங்காலில் நின்று ஜெபிக்கிற ஜெயிக்கிற மகளாய் மாற்றுங்க. ஒவ்வொரு சகோதரனையும் ஒவ்வொரு வாலிப மகன் வாலிபம் பிள்ளைகளை ஆண்டவரே யுத்தத்தில் நின்று வசனம் என்னும் வாள் ஏந்தி ஜெயிக்கிற பிள்ளைகளாய் மாற்றும்படியாக ஜெபிக்கிறேனப்பா. உங்களுக்கு நன்றி. உம்முடைய வலதுகரம் நீட்டி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் சத்துருக்களை நீங்கள் துரத்துவீர்கள். வசனமாகிய பட்டயத்தால் சாத்தானை ஜெயிப்பீர்கள். இந்த நாளெல்லாம் வசனம் என்னும் வாளேந்தி பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இந்த சிந்தையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.